கேது தசை பத்தின ஒரு சின்ன அலசல் இது. ஜோதிடப்படி பார்த்தா இது உங்க வாழ்க்கைய தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு 7 ஆண்டு காலம்னு சொல்லலாம். இதோட உண்மையான நோக்கம் என்ன, இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல கேது தசை நீங்க எது மேல ரொம்ப பற்று வச்சிருக்கீங்களோ அது உங்ககிட்ட இருந்து பிரிக்க பாக்கும். ஒருவேளை அது பணமா இருந்தா கடுமையான ஃபினான்ஷியல் கஷ்டம் வரலாம். இல்ல குடும்பம் மேல ரொம்ப பாசம்னா அவங்கள விட்டு பிரியற மாதிரி ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாம். சொல்ல போனா இந்த 7 வருஷமும் ஒரு ஸ்க்ரூவை டைட் பண்ற மாதிரி. வருஷம் போக போக ரொம்ப கஷ்டமாகும். குறிப்பா கடைசி 2 வருஷம் இருக்கே, அது ரொம்பவே சவாலானதா இருக்கும். ரெண்டாவதா, இந்த எல்லா கஷ்டத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்கு தெரியுமா? அது நம்மள ஸ்பிரிச்சுவாலிட்டி பக்கம் திருப்புறது தான். வாழ்க்கையோட உண்மையான அர்த்தம் என்னன்னு நம்மளே நாம கேட்டுக்க வைக்கும். ஏன் கடவுள் நம்பிக்கையே இல்லாதவங்க கூட இந்த டைம்ல கோயிலுக்கு போக ஆரம்பிப்பாங்க. கேதுவ மோட்சக்காரகன்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். அதாவது விடுதலைக்கு வழி காட்டுறவர். அதனால ஆன்மீகமா வளர இது ஒரு சூப்பரான நேரம். சரி, அப்போ இவ்ளோ கஷ்டமான இந்த டைமை எப்படிதான் சமாளிக்கிறது? ஃபைனலா அதுக்கான வழிய பாப்போம். உலக விஷயங்கள்ல ரொம்ப இன்வால்வ் ஆயிருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இதை சமாளிக்க பெஸ்ட் வழி என்னன்னா, புதுசா பெருசா இன்வெஸ்ட் பண்ணாம இருக்கிறத காப்பாத்திக்கிறது தான். ஸ்பிரிச்சுவாலிட்டில கவனம் வச்சா அது ஒரு மனதைரியத்தை கொடுக்கும். இந்த கஷ்டமான காலத்தை ஈஸியா கடந்து போகலாம். சுருக்கமா சொல்லணும்னா, கேது தசை உலக ஆசைகளை குறைச்சு உங்க மனபலத்தை அதிகப்படுத்தி ஒரு புது ஸ்டார்ட்டுக்கு உங்களை தயார்படுத்தும்.